Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு வாரமும் நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் எது முக்கியம், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுல ரொம்ப முக்கியமா கால புருஷ தத்துவம் அப்படிங்கிறது இருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதும் எல்லாருமே எல்லாராலையும் சொல்லப்படுது.
காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி, நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம், அதாவது கர்மா. நம்ம வந்து காரண காரியத்தோட தான் பிறக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது தலை முதல் பாதம் வரை அப்படின்னு சொல்றது. அதுதான் வந்து மேஷம் முதல் மீனம் வரை. ஒரு மனுஷன் ஏன் மேஷத்துல பிறக்கிறாங்க, அப்போ அவங்க என்ன ட்ராப்ல சிக்க போறாங்க, எப்படி அவங்க வாழ்க்கையிலேருந்து ரிலீவ் ஆகணும். ஏன்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பிறக்கிறாங்க அப்படின்னாலே நம்ம ஏதோ ஒரு செய்யாத ஒரு கடமையை திரும்பவும் முடிக்கிறதுக்காக பிறந்த ஒரு பிறப்பு, இல்லை லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுக்காக வரோம். எல்லாருமே வந்து கடமையை முடிக்கிறதுக்கு தான் பிறந்தாங்களா அப்படிங்கிறது கிடையாது. அதுதான் காலபுருஷ தத்துவம். அதாவது இன்னும் ஜேர்னி இருக்கு அப்படிங்கிற ராசிகளும் இருக்காங்க. இல்லை உங்களுக்கு ஜேர்னி முடிய போகுது, அதனால இந்த ஜென்மத்திலேயே இதை முடிச்சுக்கோங்க, இதுக்கான விடையை நீங்க கண்டுபிடிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இது. ஸோ இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு பார்க்குறப்போ இது வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் நாலேஜ். அதுதான் அந்த காலபுருஷ தத்துவம். மனிதன் பிறப்பிலிருந்தே கொஞ்ச நாள்ல தேட ஆரம்பிச்சிருவாங்க, நான் ஏன் பிறந்தேன், நான் யாரு, என்னோட ஐடென்டிஃபிகேஷன் என்ன, மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு குழந்தை பருவத்திலிருந்து ஒவ்வொரு விஷயமும் மாறிக்கிட்டே இருக்கிறப்போ நமக்கு ஆசாபாசங்கள்னு ஒன்று இருக்கும். ஆனா விதி வேறு ஒரு வழியில கூட்டிட்டு போகும். கால புருஷன் அப்படிங்கிறது காலம் அப்படிங்கிறது நேரம், புருஷன் அப்படிங்கிறது பர்சன், மனிதனை சொல்லக்கூடியது.
ம்
அதுதான் கால புருஷன். இந்த காலத்துல இந்த மனிதன் பிறக்கிறார் அப்படிங்கிறது தான். எப்படி வந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தை வந்து பன்னெண்டு மணி நேரமா பிரிக்கப்பட்டதோ அதுதான் வந்து இந்த பன்னெண்டு ராசிகள்.
ஸோ அந்த காலபுருஷ தத்துவம் பன்னெண்டு ராசிகளுக்கும் இப்போ ஒவ்வொரு ராசியும் பிறக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொரு ட்ராப் இருக்கும். இந்த விஷயம் பண்ணலாம், இந்த விஷயம் பண்ணக்கூடாது, இவங்க இதுக்காக தான் பிறந்திருக்காங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கலாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்கள் சொன்னால் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க, துரு துருன்னு இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களுக்கு எந்த விஷயமே வந்து கரெக்டாக அமையாது. ஆனால் கரெக்டான இடத்துல போய் அவங்களே உட்காந்துப்பாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ காலபுருஷ தத்துவப்படி தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன ட்ராப்ஸ் எல்லாம் இருக்கு?
காலபுருஷ தத்துவத்துப்படி தனுசு வந்து ஒன்பது, ஒன்பது நாளே ஒன்பதில் குரு அப்படிங்கிறது தான் சொல்றது. இப்போ ஒன்பதில் குரு அப்படின்னா இவங்க யாருக்கு குரு, எப்படி குரு அப்படிங்கிறது தான். தேடல் ரொம்ப அதிகம் தனுசுக்கு. தனுசுடைய விதியே எப்படி அப்படின்னா இவங்களுடைய பிறப்பின் ரகசியம் அப்படின்னு பார்க்குறப்ப குலதெய்வம் தெரியாது, குலதெய்வம் தெரியாத தவறா வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க.
குலதெய்வம் தெரியாது.
அப்பதான் தனுசு வந்து பிறக்கும், அந்த குரு வந்து பிறக்கும்.
ஓ ஓ
அந்த தனுசு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஏதோ ஒரு வகையில சின்ன வயசுல இருந்தே ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள், ஹேர் முடி ரிலேட்டடான விஷயங்கள், இதுல ஏதாவது ஒரு இஷ்யூஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தனுசு ஃபேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க.
இந்த முடி ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, இது வந்து ஒரு சனி. இந்த இந்த சனி வந்து இவங்க எதை செய்யணும், எந்த அதாவது எந்த கடமையை விட்டுட்டு வந்தாங்க, இந்த சிந்திக்க வைக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்னா இவங்களுடைய முடியில தான் கை வைக்கும் இந்த விதி.
ஓகே
அந்த முடிக்கு கேர் எடுத்துக்கிட்டே இருக்கணும் இவங்க. இந்த தலைப்பகுதி அப்படிங்கிறத அவங்க கேர் எடுத்துக்கல அப்படின்னா அவங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸை குறைக்க ஆரம்பிச்சிடும். இந்த தனுசை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் தான் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு ஹேர் ரொம்ப பிடிக்கும் தனுசுல இருக்கவங்களுக்கு. அந்த முடி நல்லா இருக்க வரைக்கும் அவங்க தான் த கான்ஃபிடென்ட் பர்சன். இந்த முடி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சூக்ஷ்மமே அதுதான். இந்த முடி நல்லா இல்லை அப்படின்னா இவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் லெவல் குறைஞ்சு குறைஞ்சு தன்னை வெளியே காட்டிக்காமையே போகக்கூடிய அமைப்பு வந்து தனுசுக்குங்கிறது உண்டு. அப்போ இவங்க தான் வெளியில சுத்துறாங்களா, வீட்ல இருந்து வேலை பார்க்குறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து இந்த தனுசு வந்து தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு வந்து இவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, தனக்கு என்ன வேணும்னு ஃபர்ஸ்ட் தெரியாது. ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா கம்ஃபர்ட் ஜோன்லேயே பேசாமல் இருந்துக்கிறதும் தனுசு தான். அடுத்த முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வராது. இவங்கெல்லாம் வந்து யாருக்காவது வேலை செஞ்சுட்டு இருந்துக்கிறது நல்லது தனுசு. ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ஃபோக்கஸ் சிதறும். நைன் டு ஃபைவ் ஜாப்பு, ஒரு ஐடியில் இருக்காங்க அப்படின்னா குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஒரு வேலையில் இருந்துட்டாங்கன்னா வருமானம்ங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். யாருக்காவது சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நாலேஜ் ஷேர் பண்ணுறது தான் தனுசுக்கு இந்த காலபுருஷ தத்துவம் சொல்கிற விஷயமே என்ன அப்படின்னா நாலேஜ் ஷேரிங். ஆனால் எங்கே ஷேர் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். தனுசுக்கு வந்து குரு அப்படிங்கிறதுனால பாராட்டுக்காக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ட்ராப்பும் அதே தான். தனுசு எங்கெல்லாம் பாராட்டுக்கு மயங்குதோ குழி வெட்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். ட்ராப் ட்ராப் ட்ராப், அதுதான் ட்ராப்பு.
அங்க வந்து குழியை வெட்டப்பட்டுட்டே இருக்கும். ஓகே ஓகே ஓகே
அப்போதான் வந்து அவங்க வாழ்க்கையில பின்னடைஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது அர்த்தம். இந்த நாலேஜை ஃப்ரீயாக ஷேர் பண்ண ஷேர் பண்ண கர்மாவை வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. இன்னொருத்தங்க டெவலப் ஆகிட்டே இருப்பாங்க. ஆனால் இது துரோகம் நடந்துகிட்டு இருக்கும் தனுசுக்கு. இந்த துரோகத்தை உணரணும், இந்த குரு உணரணும், எனக்கு இங்கே துரோகம் நடக்குது, நான் வந்து தெளிவாக இருக்கிறேன், என்னுடைய நாலேஜ் ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்னா அவன் நிஜமாலுமே முன்னேறவனா இருக்கணும், முதுகுல குத்துறவனா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த குடும்பத்தில் இருக்கவங்க வந்து இந்த தனுசுக்கு எவ்வளவு சொன்னாலும் இந்த தனுசு குறிப்பிட்ட ஆண்கள் அப்படிங்கிறப்போ அவ்வளோ சீக்கிரம் கேட்க விடாது. விதி கேட்கவே விடாது, கேட்கக்கூடாதுன்னு இல்லை, கேட்க விடாது.
கேட்க விடாது. ஓகே
அப்படி கேட்டுட்டாங்க அப்படின்னா இப்போ நம்ம சில மீம்ஸ்லாம் பார்ப்போம், பொண்டாட்டி பேச்சை கேட்டவங்க டெவலப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல, இது தனுசுக்கு பொருந்தும். அவங்க வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் பார்ட்னரோட பேச்சு கேட்டுட்டாங்கன்னா தப்பிச்சிருவாங்க. ஆனால் விதி கேட்க விடாது. விதி வந்து புகழுக்கு தான் மயங்க வைக்கும். இதே இது பெண்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் தனுசு அப்படின்னு இருக்காங்கன்னா குடும்பத்துல வந்து வேலிடேஷனுங்கிறது எதிர்பார்த்துட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு அந்த குடும்பம் தான் எல்லாமே, சுப்பீரியரா இருக்கணும் அப்படின்னு இந்த தனுசுல இருக்க பெண்கள் நினைப்பாங்க. அவங்கனால ஃபேமிலியை ஹேண்டில் பண்ண தெரியாது.
வெளியில ஹேண்டில் பண்ண தெரியும். தனுசு ஆண்களால வெளியே ஹேண்டில் பண்ண தெரியும், வீட்டுக்குள்ள ஹேண்டில் பண்ண தெரியாது. தனுசு பெண்களால வீட்டுக்குள்ள நீங்க எல்லா வேலைகளையும் நீங்க கொடுத்தா எல்லாமே கரெக்டா பண்ணிடுவாங்க. ஆனா அந்த குடும்ப உறுப்பினர்களை ஹேண்டில் பண்ண தெரியாது. வெளியில இருக்கவங்கள்ட்ட தி பெஸ்டா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். இதுதான் இவங்களுக்கு வச்சிருக்க ட்ராப்பே, இந்த ஆண் பெண்ணுக்கான ட்ராப்பு. இந்த பேலன்சிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். இந்த குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவங்க வந்து பிரகஸ்பதி தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணணும். மஞ்சள் தானம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மஞ்சள் கலர் ரிலேட்டடா தானம் பண்ணி தட்சிணாமூர்த்தி, அதாவது திருச்செந்தூர் போயிடணும். திருச்செந்தூர்ல இருக்க தட்சிணாமூர்த்தியை தான் இவங்க வழிபாடே பண்ணணும். அதுக்கு அப்புறம் தான் வந்து ஆலங்குடி போகணும். அப்புறம் தான் ஆலங்குடியில இருக்க தட்சிணாமூர்த்தியை பாக்குறப்பதான் லைஃப் பேலன்சிங் ஆகும். ஏன்னா இவங்களுக்கு வந்து முருகரோட அருளும் ரொம்ப தேவை. அங்க போயிட்டு சாஷ்டாங்கமா அங்க இருக்க அந்த கொடிக்கம்பத்திட்ட முதல் விழுந்து முதல் டோட்டல் சரண்டரிங். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, அந்த கொடிக்கம்பம் வந்து திருச்செந்தூர் கொடிக்கம்பம் வந்து பல காவு வாங்கி வந்த ஒரு கொடிக்கம்பம். உங்களையும் அந்த மாதிரி சுத்தி இருக்கவங்க காவு வாங்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களுடைய உழைப்பை காவு வாங்கிட்டே இருப்பாங்க. அங்க போய் டோட்டல் சரணாகதி, ரியலைசேஷன், உங்களுடைய முதுகு தண்டு முதல் ஸ்ட்ராங் ஆகணும். நிமிர்ந்து நடக்கிறது அப்படிங்கிறது வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது உங்களை நீங்க உணர்ந்து சுத்தி இருக்கவங்க நம்மளை எப்படி யூஸ் பண்றாங்க, நம்ம எப்படி யூஸ் பண்ணப்படுறோம், நம்ம யாருக்கு எப் எந்த அளவுக்கு, அதாவது தனுசு வந்து நேர்மை தான், ஆனா யார்கிட்ட நேர்மையா இருக்கிறோங்கிறது முக்கியம். அதெல்லாம் வந்து ஒரு உணர்தல்ங்கிறது வரும். அங்க போய் இருக்க தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்றப்ப தெளிவுங்கிறது ஒண்ணு பிறக்கும். அங்க சூட்சுமத்துக்கான வழி கீ பாயிண்ட் அவங்களுக்கு அதுதான். அங்க போய் இருந்து அவங்க ஏதாவது எழுதணும். அங்க உட்காந்து நிறைய பேர் கணக்கெல்லாம் எழுதுவாங்க. இவங்க அங்க உட்காந்து எனக்கு நிஜமாலுமே என்ன வேணும்னு எழுதணும். ஏன்னா தனுசு அலையும், நிறைய அலையும். அது தனுசு பூராடத்துல இருக்கவங்களுக்கு தேடல் அதிகம். தனுசு மூலத்துல இருக்கவங்களுக்கு வந்து போதும்னு சொல்லி உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு. இது மூலமாகட்டும் பூராடமாகட்டும் எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத முதல்ல அவங்க வந்து உணர்ந்து அங்க உட்காந்து எழுதி இதன்படி இந்த எனக்கு, ஏன்னா பல விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும், புரியும், பல விஷயங்களை இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ஓகே.
இதை தொடு, அதை தொடு, இதை தொடு, அதை தொடு, எ எங்க தொடு, இங்க தொடு அப்படின்னா எல்லா இடத்துலையும் பாராட்டுக்கே தொட்டுக்கிட்டு இருக்கும்.
ஸோ இந்த பாராட்டுல வந்து அவங்க மயங்கிடக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த பாராட்டுக்கு தொட்டுக்கிட்டே இருக்கிறது தான் ட்ராப்பு.
ஓகே.
பாராட்டுக்கு தொடாம எங்க வருமானம், எங்க நிலைத்தன்மை இருக்கு, எங்க உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் எங்க வெளிப்பாடு வெளிப்படுது, எங்க உங்களுக்கான டெசிக்னேஷன் ஒன்று எங்க இருக்கு, இதெல்லாம் தனுசு பார்த்து உணர்ந்துட்டாங்க அப்படின்னா உணர்ந்துருவாங்க.
ம்.
நிதானத்துல தான் உணர முடியும். அந்த ட்ராப்ல இருந்து தனுசு வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் வந்து காலபுருஷம் தத்துவம் சொல்ற விஷயம்.
ஸோ ட்ராப்ல மாட்டிக்கவே கூடாது. ட்ரா ஓகே ஓகே
எல்லாருமே ட்ராப்ல மாட்டுவாங்க. நம்ம பிறப்பே அதுதான், கர்மாவின் பாடமே அதுதான். எல்லாரும் ஒரு ட்ராப்ல சிக்குவோம். நம்மளை கொடுத்துருக்க மேப்ல வந்து குழிகள் எல்லாமே இருக்கு, எல்லா விஷயங்களும் இருக்கு. எப்படி இந்த கேம்ல ஜெயிச்சோமா, என்ன வந்து என்ன ஆனோம், தோத்துட்டீங்களா மீண்டும் பிறந்து வாங்க, மீண்டும் அந்த தவறை சரி பண்ணுங்கிறது தான் அது.
மேம், இவ்வளோ சொல்லிட்டீங்க. தனுசு ராசிக்காரர்கள் எந்த துறையில வந்துட்டு ஸ்ட்ராங்காக போய் உட்காருவாங்க, ஸோ நிலையா ஒரு இடத்துல இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க, எந்த துறையில இருப்பாங்க?
தனுசு ராசிக்காரங்க வந்து மீடியா துறையில் இருக்கிறது, டெக்னாலஜி ரிலேட்டட், ஐடி ரிலேட்டடில் வந்து தனுசு அதிகம். ஏன்னா வந்து அவங்களுக்கு மைண்டு நான் மைண்டு பயங்கரமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு அமைப்பு. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ண சொன்னாலும் தனுசு ட்ராவல் பண்ணும். இப்போ தனுசு இப்போ ஒரு ஒரு ஆக்டிங் ரோல் சூஸ் பண்ணுறாங்கன்னா கூட பொறுப்பேற்றுக்கக்கூடிய ஒரு கேரக்டர்ஸாகவே தான் அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
எங்கேயோ யாரையோ ப்ரொடெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியான கேரக்டரைசேஷன்ஸ்லாம் நிறையா எடுப்பாங்க தனுசு. ஏன்னா பொறுப்பு அதிகம். மற்றவங்களை டேக் கேர் பண்ணிக்கிறதெல்லாம் தனுசு மாதிரி டேக் கேர் பண்ணிக்கவே முடியாது. ஆனால் இவங்களை எந்த அளவுக்கு இவங்க டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மெட்டீரியலிசம்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ காலபுருஷ தத்துவம் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப பொருள் சார்ந்து ஓடிக்கிட்டே இருக்காதே, உன்னுள் என்னங்கிறத நீ கண்டுபிடிச்சிட்டீன்னா எல்லா ரகசியமும் எல்லா ஆன்சரும் உனக்குள்ளதான் இருக்கு. அது தியானத்தின் மூலியமா தான் கிடைக்கும். மொத்தத்துல தியானத்துல போய் உட்கார்ந்துடணும் தனுசு. என்னைக்கு தனுசு தியானத்துல போய் அமைதி நிலையில உட்காந்து தன்னுள் இருக்க ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்களோ உங்களுக்கு விமோச்சனம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம்.
தொடர்ந்து காலபுருஷ தத்துவப்படி என்னென்ன டிராப்ஸ் இந்த பன்னெண்டு ராசிகளும் இருக்கணும், ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்தெந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா இருக்கணும், எந்த கடவுளை வணங்கணும், எந்த தொழில்ல அவங்க வந்து பெஸ்டா இருப்பாங்க. சில ராசிகளுக்கு குரு சொல்றதை கேட்கணும், தனக்குன்னு ஒரு குரு வச்சுக்கணும், அந்த குரு சொல்றதை கேட்கணும், லைஃப் பார்ட்னரை வந்து சிறப்பா தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. இதுல நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ எல்லாரும் ஒரே மாதிரி ஒரே ஆங்கிள்லேயே சொல்ல மாட்டாங்க. நிறைய அஸ்ட்ராலஜர் இருக்காங்க, நிறைய ஆங்கிள்ஸ்ல நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இதுல டவுட்ஸ் இருந்து ரொம்ப தெளிவா இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா எப்படி மேம் அணுகிறது?
அதாவது நான் இப்போதான் ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன். நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஹாரோஸ்கோப் சார்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கலியுகத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறதுனால ஆஸ்ட்ராலஜி யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ, கற்றுக்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து செப்டம்பர் ஆறாம் தேதியிலேருந்து நான் வந்து ஆஸ்ட்ராலஜி கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணுறேன். இதுதான் அது ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ கீழே தெரிகிற நம்பருக்கு அவங்க வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்க, காலையில் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் வரும்.
ஜோதிடம் பத்தின உங்களுக்கு எந்த டவுட்ஸா இருந்தாலும், இல்ல ஜோதிடம் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்தா செப்டம்பர் ஆறுல இருந்தே கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு சொல்லிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.